அதற்கு ப்ரெசன்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம் ஸோ எப்பவுமே எல்லா படத்துக்கும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்கள்கிட்ட இந்த படத்தையும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லி மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் அப்படின்னு சார்பாக ஸோ நன்றி வந்த எல்லாருக்குமே வந்து படம் பார்த்த எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி மக்கள் வந்து நாளைக்கு நாளைக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஆன் பாவம்லாது தேட்டரில் ரிலீஸ் ஆகுது ஸோ ப்ராப்பர் எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இந்த படத்தை பார்க்கலாம் எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்க இந்த படத்தை கலையரசன் தங்கவேல் ஃபஸ்ட்டு படம் இவருக்கு அண்ணே வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்க மாட்டேன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நன்றிண்ணே நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா தான் இந்த படம் உங்களை நம்பி தான் அந்த படம் எடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கணும் நாளைக்கு அக்டோபர் முப்பத்தொன்று இந்த படம் ஆடுது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு படமாக இருக்கும் நான் நம்புறேன் எல்லோரும் என்டர்டைண்டாக வந்து ரொம்ப நேரம் பிரித்து சந்தோஷமாக இருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாமே ஃபேஸோடு தான் நினைக்கிறோம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புகிறேன்

ரொம்ப நன்றி சார்பாவும் ஸோ ஆன் பவம் கொள்ளாதது ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் ரெண்டு பேருக்காகவும் எடுக்கணும் ஸோ போய் தேட்டரில் பார்த்துமா ரொம்ப நன்றி எல்லாருக்குமே வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆண்பவம் உள்ளார இவ்வளோ சப்போர்ட் தந்து இந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கிறதே ரொம்ப இதுவே வந்து ரொம்ப பெரிய அப்ரிஷியேஷனாக இருக்குது டீம் சார்பாக ரொம்ப பெரிய வாழ்த்துக்களை அன்பின்னு தெரிவிச்சுக்கிறேன் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் எனக்கு என்ன ஒரு ஆசைனா குடும்பத்தோடு வந்து குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு வெற்றி படமாக தான் நான் ஆன் பாவம் வந்து கதை கேட்கும்போதே அப்படி தான் வந்து நான் கேட்டேன் அப்படி தான் வரணும் அப்படின்றது எனக்கு விருப்பமாக இருக்குது அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ முதல்ல நன்றிண்ணே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க இழுத்து இழுத்து வச்சு நீங்கள் வர இழுத்து என்னை வாழ்த்து சொல்கிறீங்க இந்த படம் திரும்ப எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம்ண்ணே எல்லோரும் பாருங்கள் ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் இதை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நான் நம்புகிறேன் எனக்கு இதுவரைக்கும் அதுதான் நடந்துருக்கு உங்கள் மூலமாக இந்த தடவை நடந்துடும் நான் நம்புகிறேன் வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் வாழ்த்துக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தான் ரெண்டாவது படம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது ஜோலை இதுதான் பண்ணியிருந்தாரு ஸோ இந்த படத்துலேயும் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் போல இருக்கு பட் ரெஸ்பான்ஸ் நல்லா ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரையும் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போங்க எடிட்டர் கேஜி இந்த படத்தை தான் எடிட் பண்ணிருக்காரு அப்படியே படம் போடும்போது அப்படியே அப்படியே கலோரமாக நீங்க அப்படியே பார்த்துக்கோ பண்ணியான ரெஸ்பான்ஸ் பார்த்த உடனே அது இன்னும் வெளியே வர முடியல ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு ரொம்ப தேங்க்ஸ் மேலும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம் தேங்க்யூ படத்தோட விக்னேஷ் ராமகிருஷ்ணன் மூவி இப்போ விக்னேஷ் ராமகிருஷ்ணன் வந்து உருகி விருகி அப்புறம் இந்த படத்தில் ஜோடி பொருத்தம் இந்த பாட்டு எழுதினவர் மூவி வந்து அத்தான் பாடுற வணக்கம் போலாது எல்லாருமே பார்த்து ரிவ்யூ வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க எல்லாருமே வந்து தேங்க்யூ யூஸ்வலாக டே ஃபர் ஷோ மைட் யாருக்குமே தூக்கம் வராது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லாருமே போய் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க இதே மாதிரி உங்களோடய எடுத்துக்கலையும் அது எங்களுக்கு பிரதிபலித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ சிஓஓஓ மணி ட்ரம்ஸ்டிக் மணி பேசுகிறேன் பேசு வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி ஒனுக்கு உங்களோட ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் இல்லை அதோட எஃபோர்ட் பண்ணுங்கள் ஸோ நீங்கள் படம் பார்த்ததிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்க இருக்குது எல்லாருமே அவங்களோட முழு ஒழுக்கும் வந்து அதை போட்டிருக்க வந்து நீங்கள் பார்த்து இதில் வந்து ஒருத்தருக்கு வந்து எடுத்து அதிகம் வந்து ஒரு படத்தில் ஒர்க் பண்ணேன் எல்லாருமே பார்த்திங்கன்னா உங்களோடய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எக் கொடுத்து ஸோ இது நாங்கள் இருந்த படத்தில் ஒன் ஆஃப் ஒன் ஆஃப் குட் க்ளீன் சொல்கிறோம் சூப்பர் நல்ல படம் நான் சொல்லுவேன் சொல்கிறேன் ஒன் ஆஃப் நல்ல படமாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் நீங்களும் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள் சேர்த்துக்கிறேன் நாளைக்கு இது குடும்பமாக சேர்ந்து இதை பார்க்க வேண்டிய படம் கண்டிப்பாக குடும்பமாக நினைச்சோம் <laughs> <laughs>

சொல்லி <laughs> சண்ட yeah, <sir. Yeah>, <laughs> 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 <laughs>

ஃபாலோ பண்ணிட்டு பண்ணிப் போங்க பாடி சோடாவோ வேற என்ன அது எப்படி செட் பண்ணீங்க இது நடுவுல உள்ள போய் எப்படி செட் ஆச்சு ஏன்னா அது வந்ததுக்கு அப்புறம் இன்னும் தூக்கிடுச்சு அது எழுதவே விடனே அதுல ஜென்சனோ அந்த வி ஸ்டார்ன்ற பையனோ போட்டதுக்கு அப்புறம் அது உண்மையிலேயே பெரிய கேரக்டர் கரெக்டர்லாம் சீலா மான் ஐயோ ஐயோ நம்ம பிடிச்சு உட்கார்ந்தா அப்படிங்கிற ஃபீலிங் வரும் உங்களுக்கு அதே மாதிரி விக்னேஷ் காந்த் சார் இருக்கார்ல ਉਹ பொன்னட்டி தான் அவங்க அப்படிங்கற கற்பனை பண்ண முடிந்தது

கண்டிப்பாக அந்த டைட்டிலுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியான படமா தான் சார் இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி பெர்மிஷன் வாங்கிட்டு தானே இந்த படத்தை அவருக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவருக்கு நேரம் கொடுத்தேன் கண்டிப்பாக போடுவாங்க தான் சார் படம் பார்த்தனால கேட்குறோம் படத்தில் ஃபுல்லாக ஆண்கள் பாவம் தான் நிறைய டைலாக் இருக்கு எங்கள் புரியுது ஒரு ஒன்று ரெண்டு சைடு வேணால் பெண்கள் பாவம் இருக்கு இதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா ஐடியாவே அதுதானே நம்மளோட நம்மளோட பிரச்சனைகளை நிறைய நிறைய இல்லை எல்லா பிரச்சனையும் சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் ஆண்களுக்கு ஆதரவான படமா

இவங்க சொல்லியிருப்பாங்க அதுல எங்க அப்பா வந்து வீட்ல இருக்க ஆம்பளையை பார்த்து பயப்படாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு கேட்பாங்க இவன் சரி நீ என்ன யோசிச்சாலுமே அதை பண்ணுன்றதுக்கு நான் அலோவ் பண்ணுவேன்ன்றதுக்கான சிம்பிள் தான் அது மத்தபடி சேர்ந்து வாழ போறோன்றதுக்கு அக்னி கூட்டத்துல இருந்து ஆரம்பிக்கும் ஸோ அதனால அப்படி யாராவது ஒரு பெரிய பெரியாளோ வந்து பேரை மாத்த சொல்லுவாங்க இல்லை வேற ஏதோ கொண சொல்லுவாங்க உங்க பேரை வந்து கற்பனை சொல்லிருக்காரு இவரு ரிஸ்கினு அது ஓகே அவர் சொன்னது கரெக்ட் தான் ஆனால் நார்மலாக சேனலில் இருந்தே என்னை ரியோன் தானே கூப்பிடுறாங்க அதை அவர் சொன்னாரு அது ஒரு அன்புல சொன்னாரு நல்லா இருந்தது எனக்கும் கேட்கும்போது இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இங்க சினிமாவில் தான் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ்க்கு நிறைய ஆகுது உங்களுக்கே தெரியும் பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போறாங்க ஒருவேளை அவங்களெல்லாம் கூப்பிட்டு காமிச்சிங்கன்னா சேரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கணும் அந்த சினிமான்றதுனால வெளில தெரியுதுங்க நாங்கள் இந்த படத்துக்கு ரிசர்ச் பண்ணுறப்ப அதிகமாக டைவர்ஸ் கேசஸ் நடந்துகிட்டு தான் இருக்குது அது நிறைய கேஸ் கட்டெல்லாம் வாங்கி படித்தோம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது சினிமான்றதுனால வெளில தெரியுது மற்றதெல்லாம் வெளில தெரியல நாங்கள் அந்த ரிசர்ச் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் த டைவர்ஸ் கேஸ் வந்து ரொம்ப சின்ன சின்ன காரணங்களுக்காக இருக்கும் அது என்னென்னா ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினாவே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும் கேட்டுதான் படம் நல்ல படத்தை போட்டுக்காம இந்த மாதிரி டைவர்ஸ் சப்ளை பண்ணிக்கிட்டே போட்டு உங்க படத்தை பரிந்துரை கொண்டு சார் ஆண் பாவம் கொல்லாத டைட்டிலில் ஆண்கள் லெட்டர் சுற்றி தாலி கட்டி விட்ருக்கீங்க என்ன ரீசன் ரீசன்றத ஜென்ரலாக எல்லா ஆண்களையும் குறிக்குங்க கல்யாண குறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தாலி ஆண் மேல சுத்தி அது உடையற மாதிரி தாலி அடிமைத்தனம் ஒரு டைலாக் அதை நீங்க ஒத்துக்குறீங்களா ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு மாதிரி தாலி இருக்கு வெச்சு பண்ணுவாங்க எனக்கு தெரியும் நீங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டிப்பீங்க அது அடிமைத்தனமா இல்லையா

ஓகே அதுக்கப்புறம் மாறிட்டீங்க அதை எப்படி செட் பண்ணி அந்த இடத்துல எல்லாருமே தான் இருக்காங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சுதந்திரம் கொடுக்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க ஆனா தாலி கட்டதுக்கு அப்புறம் அவர் மாறுது இந்த டயலாகை எப்படி அந்த இடத்துல செட் பண்ணீங்க ஏன்னா தந்தை பெரியாரு உள்ள வந்துருச்சு கடைசியில இவர் சொல்லியிருப்பாரு அது ரைட்டர் தானே அதுல கடைசியில அதானே அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு நீ தான் எனக்கு நான் தான் பர்ஃபெக்டா காட்டிக்கிறதுக்காக ஒரு முகத்திரையை போட்டு அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியாம தான் இங்க வந்து நிக்கிறாங்கன்னு கடைசியில சொல்லியிருப்பாரு அதோட இனிசியல் சொல்லுங்க பெண்கள் எது சொன்னாலும் எல்லாம் ஒத்துக்க